ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே ரணில் விக்ரமசிங்கவிற்காக ஏன் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது? முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க இதற்கு பதிலளித்தார்.
ඡන්දය ප්‍රථමයෙන්ම ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ අප තැන්පත් මුදල් බැඳලා ඊට පස්සේ තිබ්බ කුතුහලය සම්පූර්ණයෙන්ම නැති කරා.
முதலாவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணத்தை செலுத்தினார். தேர்தல் நடக்குமா என இவ்வளவு காலம் கேட்டனர். தேர்தல் நடக்குமாயின் ரணில் போட்டியிடுவாரா, ரணில் வருவாராயின் இது பிற்போடப்படுமா, அப்படி இப்படி என்று தற்போது இங்கு வந்துள்ளது.
මෙතෙක් ඇහුවා ඡන්දයක් තියෙනවද? ඡන්දයක් තියෙනවා නම් රනිල් එනවද?
போட்டியிடுகின்றார். அன்று பொறுப்பேற்ற சவாலாக கருதப்படும் வங்குரோத்தடைந்த நாட்டை தற்போது வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து மக்களின் நம்பிக்கையினூடாக முன்னோக்கி பயணிக்கும் சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது.
රනිල් එනවා නම් මේක කල් දානවද? එසේ මෙසේ. දැන් එතන ඇවිල්ලා තියෙනවා, ඉදිරිපත් වෙනවා. එදා බාරගත් අවස්ථාව ඉදිරිපත් වෙලා තියෙනවා.
இதனிடையே ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவிற்கு கிடைக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் பி ஹரிசன் தெரிவிக்கின்றார்.
මං දිගින් දිගටම කිව්වා සජබෙන් කණ්ඩායමක් එනවා කියලා.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து எம்பக்கம் சிலர் வருவார்கள் என நான் தொடர்ச்சியாக கூறினேன்.
ඒක ඕගොල්ලන්ට තව දවසක් දෙකක් යනකොට බලා ගන්න පුළුවන් මේ මොකද්ද වෙන්නේ කියලා.
இன்னும் ஓரிரு நாட்களில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பார்க்க முடியும்.
පොදු ජන පෙරමුණෙන් කියලා තියෙනවා හෙට දිනේදී අපේක්ෂකයා නම් කරනවා කියලා.
කැට තියලා තියන්නම් ඉරහඳ වගේ විශ්වාසයි පොදු ජන එක්සත් පෙරමුණෙන් කිසිදු අපේක්ෂකයෙක් නැහැ.
சத்தியமாக சொல்கின்றேன், சூரியன் சந்திரன் போல நம்பிக்கையுடன் கூறுகின்றேன்.
සියලු දෙනාගේම සහයෝගය රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට කියන එක ස්ථිරවම ඔය ඕගොල්ලන්ගේ මාධ්‍යයේම හෙට වෙනකොටත් ප්‍රකාශ කරනවා.
பொதுஜன பெரமுனவில் வேட்பாளர் ஒருவர் இல்லை. தமது ஆதரவு ஜனாதிபதிக்கு மாத்திரமே வழங்க உள்ளதாக ஊடகங்களில் அவர்களே தெரிவிப்பார்கள். வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னர் பொது கூட்டணியாக இலங்கையில் கூடுகின்ற மாபெரும் கூட்டணியாக ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைவார்கள்.
නාම යෝජනා බාර දෙන්න කලින් පොදු සන්ධානයක් හැටියට ලංකාවේ බිහිවන විශාලතම සන්ධානය හැදෙන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමත් එක්ක.
பிரதான கட்சிகளுடன் மேலும் சில சிறிய சிறிய கட்சிகள், ஏனைய தொழிற்சங்கங்கள், பல குழுவினர் அவருடன் இணைந்து கொள்வார்கள்.
ප්‍රධාන දේශපාලන පක්ෂ වගේම තව සුළු ජන කොටස් වලත් ඒ වගේම වෙනත් වෘත්තීය වේදීන් ඒ වගේම වෙනත් ඒ සන්ධානයේ එලි දකින්න පුළුවන්.
அதனை எதிர்வரும் நாட்களில் அவதானிக்க முடியும்.
புத்தளம் கொழும்பு முகத்திடலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் மாநாட்டில் பங்கேற்றனர்.
அமீன் ஹாஜியார் அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றிகளையும் மக்கள் மனங்களை வெல்லும்படியான ஒழுக்க விதிகளை.
நேற்று ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரெண்டு கட்சிகளும் என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் இன்று இந்த மக்கள் தொகையை இன்று நீங்கள் ஒன்று ஒன்று சேர்ந்து இந்த ஒற்றுமையை இங்கு நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள். இந்த தேர்தலிலே எந்த ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிக்கிறதோ அந்த ஜனாதிபதி வேட்பாளரிடத்திலே பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறது. பிரிந்து வாக்களித்து விடாதீர்கள். உங்களுக்கு யார் சேவை செய்தால் சேவை செய்யக்கூடியவர் யார், எந்த கட்சியின் ஊடாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இந்த மாவட்டத்தை காப்பாற்றலாம் என்று உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு கட்சியினாலும் அதை செய்ய முடியாது.